இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துகள். இந்த நாளிலே கூட கர்த்தர் நம்மை பலப்படுத்தும்படியாக நாம் சில காரியங்களை நாம் சிந்தித்து வந்தோம். இன்றைக்கு கர்த்தருடைய வசனம் நம்மை சொல்லுகிற காரியம் என்ன? தேவனுடைய பிள்ளையே, நீ எல்லாவற்றையும் சகித்து கொள்ள வேண்டும். ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் சகித்து போகிற அனுபவங்கள் நமக்கு தேவை. எதுவுமே எதிர்த்து நின்றோ மற்ற காரியங்களை செய்தோ நாம் சாத்தானை ஜெயிக்க முடியாது. சகித்து செல்லும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறார். எபேசு சபைக்கு கர்த்தர் எழுதும் பொழுது வெளிப்படுத்தின புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாயிருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். என கண்பான தெய்வ பிள்ளையே, எபேசு சபைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் எழுதும் பொழுது எழுதுகிறார், நீ சகித்து கொள்கிறவன். சில காரியங்கள் நாம் சகித்து கொள்ள வேண்டும். சில பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும் பொழுது நாம் சகித்து தெய்வ சமூகத்திலே காத்திருந்து நாம் அவர்களை பெற்றுக்கொண்டு போகும் பொழுது தேவனும் சகிப்பை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இன்றைக்கு நாம் சகித்து கொள்ள முடியாத அனுபவங்களில் நாம் கடந்து போகிறோம். உலகத்தை பார்க்கும் பொழுதோ, உலகத்தின் சூழ்நிலையை பார்க்கும் பொழுதோ, குடும்பத்திலே சில பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும் பொழுதோ நாம் சகித்து கொள்ள முடியாத நிலைமையிலே நாம் வாழ்கிறோம். ஆனால் இந்த செய்தியின் பிரகாரமாக நீங்கள் சகித்து கொள்ளுங்கள். சகித்துக் கொள்கிற அனுபவத்தை கர்த்தர் நம்முடைய சபைக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் தருவாராக. எதையெல்லாம் நாம் சகித்து கொள்ள வேண்டும்? எதை சகித்து கொண்டால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்? வேதம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்கிறதில்லை? ஏன் ஏன் நஷ்டத்தை பொறுத்துக் கொள்கிறதில்லை? எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது எழுதுகிறார், நீங்கள் அநியாயத்தை சகித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய கண்ணுக்கு முன்பாகவே சில நேரங்களில் அநியாயங்கள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். நமக்கு வர வேண்டிய சில ஆசீர்வாதங்கள் தடைபட்டு போகிறதை பார்க்கிறோம். சில நேரங்களில் நாம் நம்முடைய ஜீவியத்திலே சில காரியங்களை கண்ணாகப்பட்டு நாம் ஒருவேளை அநியாயத்தை தகு சகித்து கொள்ள முடியாத நிலைமையில் இருந்தாலும் கூட ஆவியானவர் சொல்கிறார், நீ சகித்து கொண்டிருப்பாயானால் உனக்கு கர்த்தர் பொறுமையை கட்டளையிடுவார். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையை இன்றைக்கு நாம் சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த சகிப்புத்தன்மை நமக்கு பொறுமையை கொண்டு வரும்.
அதுதான் நாம் வாசித்தோம் வெளிப்படுத்தல் ரெண்டு மூன்றிலே, நீங்கள் சகிக்கிறவர்களாயும் பொறுமையுள்ளவர்களாயும் இருக்க வேண்டும். சகிப்புத்தன்மை பொறுத்து பொறுத்து பொறுக்கும் பொழுது தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் சகிப்புத்தன்மை ஒரு கிறிஸ்தவனுக்கு தேவை. எல்லாவற்றையும் பொறுமையாய் காத்துக்கொள்ள வேண்டும். நம்மை சகிக்கிற அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. அநியாயத்தை கண்டு, ஒருவேளை நமக்கு எதிராய் வருகிற சில காரியங்களை கண்டு நாம் ஒருவேளை தேவனுடைய சமூகத்தை விட்டு நாம் சகிப்புத்தன்மையில்லாமல் இருப்போமானால் தேவனாய கர்த்தர் அதை நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுக்க முடியாது. ஆகவே நாம் அநியாயத்தை கண்டாலும் கூட அதை சகித்து கொண்டு போக கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஏனால் ஏற்ற காலம் வரும் பொழுது அவர் அதற்கு பதிலை கொடுக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இரண்டாவதாய் தேவனுடைய பிள்ளையே, நாம் சோதனைகளை சகித்துக் கொள்ள வேண்டும். நாம் சோதனை வரும் பொழுது நமக்கு சகிப்புத்தன்மை தேவை. யாக்கோபின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, சோதனையை செய்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். தேவனுடைய பிள்ளையை, சோதனையை செய்யக்கூடிய வல்லமை நமக்கு தேவை. ஒவ்வொரு கிறிஸ்துவ மக்களுக்கும், தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கும் ஆத்திரப்பட்டு காரியத்தை செய்யக்கூடாது. பொறுமையாய் சகிப்புத்தன்மையுள்ளவர்களாக நாம் இருப்போம் என்றால் அதன் பிரகாரமாக தேவன் சொல்லுகிறார், நீ கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறபடினாலே, உன்னுடைய வாழ்க்கையிலே பொறுமை இருக்கிறபடியினாலே கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிரீடத்தை தருவேன். நாம் ஆத்திரப்பட்டு அநேக விதத்தில் நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த காலவேளை எல்லாவற்றையும் சகித்துக் கொள்ளக்கூடிய பலனை கர்த்தர் நமக்கு தருவாராக. உன் ஜீவியத்தின் நாட்கள் எல்லாவற்றையும் பொறுமையோடு அமர்ந்திருந்து தேவன் எனக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி நீ சகித்துக் கொள்ளும் பொழுது கர்த்தர் உன்னை நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆகவே சொல்லுவோம், கர்த்தாவே, சோதனையை தாண்டி கூட வரக்கூடிய பலத்தை எனக்கு தாரும். இந்த நன்மையோடு இந்த நன்றியோடு தேவனுடைய சமூகத்திலே நாம் சகித்துக் கொள்வோம். ஏற்ற காலத்திலே உனக்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறதை பார்க்கலாம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, எங்களுக்குள்ள பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தாரும். சில வேளைகளை நாங்கள் பொறுத்து கொள்ளாமல் சில காரியங்களை செய்கிறதுனாலே உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் இழந்து போகிறோம் அப்பா. ஆனால் இந்த காலையிலே நீர் எங்களோடு கூட பேசின இந்த ஜீவ வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும், தேவைகளை சந்தியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.